ஆட்சிகளின் பெருமையை இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நகரத்தார் பெருமைகளை சொல்லுகிற அதே நேரத்திலே ஆட்சிகளுக்கு வந்து சித்ராங்கிகள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சித்ராங்கி அப்படின்னா கெட்டிச்சமத்திகள். கெட்டிச்சமத்திகள் அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நகரத்தார்களில் ஆண்கள்லாம் வந்து ரங்கூனு, மலேசியா, சிங்கப்பூர்னு போய் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, ஓகே. ஆனால் அந்த பணத்தை வைத்து இன்றைக்கு Chettinad எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய அரண்மனை போன்ற வீடுகளை எல்லாம் நின்று கட்டமைத்து கட்டியது ஆட்சிகள் தான் என்பது மிக பெருமைக்குரிய செய்தி. அந்த அளவிற்கு கெட்டி சமத்திகள் நிறைந்த சமூகம் நமது நகரத்தார் சமூகம். அதாவது ஜெர்மனிக்கும் பவேரியான்னு ஒரு நாட்டுக்கும் சண்டை வந்திருக்கு சார். அப்போ ஜெர்மனி வந்து பவேரியா ஃபுல்லாக கான்கர் பண்ணிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பவேரியா நாட்டுக்கு மன்னனுக்கு வந்து ஜெர்மனிலேருந்து ஒரே ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு வாரம் டைம், இங்கே இருக்கிற மக்கள்லாம் காலி பண்ணி போயிடணும், நாங்கள் வந்து ஆட்சி பண்ண போகிறோம், நீங்கள் காலி பண்ணி உங்களால் முதுகில் என்ன தூக்கிட்டு போக முடியுமோ அதை தூக்கிட்டு, அந்த சாமானை தூக்கிட்டு நீங்கள் கிளம்பிருங்க இந்த ஊரை விட்டு என்ன டைம் கொடுக்குறாங்க. ஒரு வாரம் கழித்து அந்த மன்னர் பார்க்கிற பொழுது அந்த நாட்டினுடைய எல்லையிலே அந்த நாட்டு பெண்கள் எல்லாம் தங்களது முதுகில் தங்களது கணவர்களை சுமந்து கொண்டு வந்ததாக வரலாறு இருக்கிறது. அதே போல் தங்களது கணவர்களை, அதாவது செட்டியார்களை தங்களது முதுகில் சுமந்து வந்த வரலாறு எப்பொழுதும் ஆட்சிகளுக்கு இருக்கிறது. அந்த காலத்தில் ஆட்சிகள்லாம் அதிகமாக இருந்து மாப்பிள்ளைங்க கம்மியாக இருந்தப்போ மாப்பிள்ளை முறுக்கு இருந்த காலத்திலேயே செட்டியார்கள் பின்னாடி தான் பதவசா வருவாங்க.